அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மத்திய அரசை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து குடியரசுத் தலைவருடைய அறிமுகம் வந்து பார்த்தோம். அதாவது அறிமுகம் பார்த்ததோட ஒரு 10லேருந்து ஒரு 11 விதிகள் நம்ம அப்பயே பார்த்துட்டோம். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ அதோட கண்டினியூட்டியை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது சும்மா லைட்டாக வந்து நம்ம ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். நம்ம மத்திய அரசு பார்த்தோம். மத்திய அரசு பற்றின பகுதி எதில் இருக்குது அப்படின்னா பகுதி 5ல் வந்து மத்திய அரசை பற்றி சொல்கிறாங்க. விதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 52லேருந்து 151 வரைக்கும் நம்ம மத்திய அரசை பற்றி படிக்க போகிறோம். இந்த மத்திய அரசில் யார் யார் வருவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மத்திய நிர்வாகம் வரும். அதில் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் எல்லாமே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்றம் வரும். அதுக்கப்புறம் வந்து குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம் 123. அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம், அப்புறமா வந்து சிஏஜி, அதாவது தலைமை கணக்கு தணிக்கையாளர், அது வந்து 148லேருந்து 151 வரைக்கும் விதி வரும். இதான் வந்து மத்திய அரசில் இருக்கவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம குடியரசுத் தலைவரை பற்றி ஒரு இன்ட்ரோ பார்த்தோம், அதை பார்த்தலாம். குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய விதிகள் என்னென்ன அப்படின்னா 52லேருந்து 62 வரைக்கும் கண்டினியூவாக இருக்கிறது குடியரசுத் தலைவருடைய விதிகள். 72 குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரம். இதுக்கப்புறமும் ஒரு சில விதிகள் எல்லாமே அவருக்கு இருக்குது. அதை நம்ம போக போக இப்போ வர வர கிளாஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். விதி 52 என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் வந்து நாட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது விதி 52. 53 வந்து அவர் தான் வந்து மத்திய நிர்வாகத்துடைய தலைவராக இருப்பார் அப்படின்னும், 54 அவருடைய தேர்தல் முறையும், சரி 54 குடியரசுத் தலைவருக்கான தேர்தலையும், 55 தேர்தல் முறையையும் சொல்லுது. 56 அவருடைய பதவிக்காலம், 57 அவர் மீண்டும் மீண்டும் வந்து தேர்ந்தெடுக்க தகுதி வாய்ந்தவர் அப்படின்னும், 58 வந்து அவருடைய தகுதிகள் பற்றி, 59 இதில் பாருங்கள் அவருடைய தேர்தலுக்கான நிபந்தனைகள், 60 வந்து குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும், 61 குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்கிற முறை, அது அவர் எப்படி பதவி நீக்கம் செய்வோம் அப்படின்றது வந்து விதி 61. விதி 62 வந்து குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தல் வச்சு அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத விதி 62 சொல்லுது. விதி 72 என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரம். ஓகேங்களா? ஓகே, அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதி 75 குடியரசுத் தலைவருடைய நிர்வாக அதிகாரத்தில் சொல்லுது. அதாவது வந்து குடியரசுத் தலைவருக்கு நிறைய அதிகாரங்கள் இருக்கும். அதில் நிர்வாக அதிகாரம் ஒரு விதம். அதில் வந்து அவர் நிறைய பேரை நியமனம் பண்ணுவார், முக்கியமானவங்கெல்லாம் நியமனம் பண்ணுவார். அதுக்கான விதி தான் 75. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்டாக எழுதியிருப்பேன். இது வந்து நான் எடுத்த ஷார்ட் நோட்ஸ், அதாவது நான் படித்ததுக்கப்புறம் எடுத்த ஷார்ட் நோட்ஸு.
இது வந்து 75 என்ன அப்படின்னா அவருடைய நிர்வாக அதிகாரம். அதாவது அவருக்கு வந்து ஒரு 3 அதிகாரம் இருக்கும், சாரி 4 அதிகாரம் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக அதிகாரம். அதுக்கு வந்து இருங்க, நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுறேன். போன வீடியோவில் குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்துருப்போம். அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், 35 வயசு நிரம்பி இருக்கணும், மக்களவை உறுப்பினரான தகுதி இருக்கணும், மத்திய மாநில பணிகளில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தோம். இது வந்து அவருடைய தேர்தல் முறை, அது நம்ம பார்த்தோம். தேர்தலுக்கான விதி 54, தேர்தல் முறை 55 அப்படின்றத பார்த்தோம். சரி, அவருடைய அதிகாரங்கள் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து 62 வரைக்கும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். 60 பதவி பிரமாணம், 61 வந்து பதவி நீக்கம், 62 அவருடைய பதவி நீக்கத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தலை வச்சு அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுத்தணும் அப்படின்னு. ஓகே, அவருக்கான அதிகாரங்கள் என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடியரசுத் தலைவருக்கான அதிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நிர்வாக அதிகாரம். நிர்வாக அதிகாரம்னா மத்திய அரசில் நிர்வாகம் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது துணை குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் வந்து யார், தலைமை வழக்கறிஞர், அப்புறம் வந்து சபாநாயகர், அவங்களுக்கெல்லாம் வந்து பதவி பிரமாணம் பண்ணுறது, அவங்கள தேர்ந்தெடுக்கிறது, நிறைய பேர் இப்போ யூபிஎஸ்சியோட தலைவர் அவரை தேர்ந்தெடுக்கிறது, அந்த மாதிரியான அதிகாரங்கள் எல்லாமே வந்து நிர்வாக அதிகாரத்தில் வரும். அடுத்து நீதித்துறை அதிகாரம் பார்த்திங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவரை தேர்ந்தெடுக்கிறது, அவருக்கு பதவி பிரமாணம் செய்வது, அது எல்லாமே வந்து நீதித்துறையில் வரும். அடுத்து சட்டமன்ற அதிகாரத்தில் உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாரையும் வந்து பதவி பிரமாணம் பண்ணுறது. அதுக்கப்புறம் நிதி அதிகாரம். நிதி அதிகாரம்னா அந்த மசோதா, அது பண மசோதாவா என்ன மசோதான்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் மன்னிக்கும் அதிகாரம், அவருடைய மன்னிக்கும் அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், விதி 72. அதுக்கப்புறம் தடுப்பு அதிகாரம். தடுப்பு அதிகாரத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வீட்டோ அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மசோதாவை தடுத்து வைக்கிறது. அடுத்து அவசர சட்ட அதிகாரம், குடியரசுத் தலைவருடைய அவசர சட்ட அதிகாரம் 123. அதுக்கப்புறம் அவசர கால அதிகாரம். அவசர கால அதிகாரம் நமக்கு தெரியும். 352, 356, அதுக்கப்புறம் 360, 365 கூட இதில் வரும். இதெல்லாம் வந்து அவசர கால அதிகாரம். அதுக்கப்புறம் இராணுவ அதிகாரம். இராணுவத்தில் அவருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படின்றதான் வந்து இதனுடைய அதிகாரம். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தில் டீட்டெயில்டாக அவருக்கு என்னென்ன விதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நான் அடுத்த வீடியோவோட கண்டினியூ வீடியோ உங்களுக்கு தரேன். நெக்ஸ்ட் வீடியோவில் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள் இத்தனை வெரைட்டிஸில் அதில் என்னென்ன விதிகள்லாம் வருது அதை வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.